சங்கத்தின் சார்பாக இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூட்டத்திற்கு நம்முடைய தலைவர் திரு பாஸ்கர் ஐயா அவர்கள் தலைமை ஏற்றும், நம்முடைய செயலாளர் அவர்கள் முன்னிலையிலும், நம்முடைய கூடுதல் துணைத் தலைவர் ஐயா அவர்கள் மற்றும் தமிழகத்தில் இருக்கின்ற பாரம்பரியம் மிக்க பல்வேறு சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுடைய ஒத்துழைப்போடும் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்துடைய முக்கிய தீர்மானமாக பாரம்பரிய சித்த மருத்துவர்களை மத்திய அரசோ மாநில அரசோ எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து சித்த மருத்துவ தொழிலை செய்வதற்கு வேண்டிய உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றோம். அடுத்தபடியாக 1971க்கு முன்பு தமிழக அரசு கொடுக்கப்பட்ட பாரம்பரிய சித்த மருத்துவர்களுக்கு கொடுக்கப்பட்ட RISMB என்ற பதிவை மீண்டும் பாரம்பரிய சித்த மருத்துவர்களுக்கு வழங்கி தமிழகத்தில் சித்த மருத்துவத்தை பாதுகாப்பதற்கும் சித்தர்கள் விட்டு சென்ற பல்வேறு வகையான மருத்துவ குறிப்புகளை மேன்மைப்படுத்துவதற்கும் தமிழக அரசு மற்றும் மாநில அரசை கேட்டு தீர்மானம் நிறைவேற்ற இருக்கின்றோம். பாரம்பரிய சித்த மருத்துவம் என்பது தமிழகத்திலே முதன் முதலாக பண்டிட் ஆனந்தகுமார் அவர்கள்தான் அகில இந்திய சித்த மருத்துவத்தினுடைய துணைத் தலைவராக இருந்து முதல் முதலிலே தமிழகத்திலே அரசு சித்த மருத்துவ கல்லூரி வருவதற்கு உறுதுணையாக இருந்தவர். அவருக்கு அடுத்தபடியாக அவருடைய வழிகளிலே கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் அகில இந்திய சித்த மருத்துவ சங்கத்தை தலைமை பொறுப்பேற்று நடத்தி வந்தவர் கணபதி அடிகளார் அவர்கள், புலவர் விநாயகம் அவர்கள். அந்த வழியிலே சேலம் மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டாலே சித்த மருத்துவ காவலராக இருந்து இன்றைக்கு மறைந்து சென்றிருக்கின்ற மருத்துவர் மகாலிங்கம் அவர்கள்தான் பல கிட்டத்தட்ட ஒரு 45 ஆண்டுகளாக சேலம் மாவட்டத்திலிருந்து குரல் கொடுத்து சித்த மருத்துவ பாரம்பரிய சித்த மருத்துவர்கள் பாதுகாப்புக்கு அன்றாடு உயராது பாடுபட்டவர். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பாரம்பரிய சித்த மருத்துவர்களை பாதுகாத்து வழிநடத்தி சென்ற பெரியோர்கள் எல்லாம் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 47 ஆண்டுகளாக அகில இந்திய சித்த மருத்துவ சங்கம் தொடர்ந்து வடலூரிலே வள்ளலார் அவருடைய வழியிலே அவருடைய தைப்பூச திருநாளிலே சித்த மருத்துவ கருத்தரங்கை நடத்தி தமிழகத்தில் இருக்கின்ற பாரம்பரிய சித்த மருத்துவர்கள் எல்லாம் அழைத்து அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நம்முடைய பொதுச் செயலாளர் கருணாமூர்த்தி அவர்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். எனவே இன்றைய காலகட்டத்தில் தமிழக அரசும் மத்திய அரசும் மருத்துவத்துறைக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார்கள். அன்றைக்கு இருந்த 2 சித்த மருத்துவ கல்லூரி இன்றைக்கு 9க்கு மேற்பட்ட சித்த மருத்துவ கல்லூரிகள் தமிழகத்திலே செயல்பட்டு வருகிறது. கிராமப்புற மருத்துவமனையிலிருந்து அரசு மருத்துவமனை, நகர்ப்புற மருத்துவமனைக்கும் சித்த மருத்துவர்களை தமிழக அரசு அமர்த்தி பொதுமக்களுக்கு சித்த மருத்துவத்தை சிறப்பான வழியிலே எடுத்து செல்கிறது. அதுபோல சித்த மருந்துகள் தயாரிக்கக்கூடிய மருத்துவ தொழிற்சாலைகளும் இன்றைக்கு தமிழகத்திலே அதிகமாக இருக்கின்றன. கிராமப்புறங்கள் முதல் நகரப்புறம் வரை சித்த மருத்துவ மருந்து விற்பனை நிலையங்கள் இல்லாத இடங்களே இல்லை. அந்த அளவுக்கு சிறப்பான முறையிலே தமிழக அரசும் மத்திய அரசும் சித்த மருத்துவத்துக்கும் பல்வேறு மருத்துவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் நலனையே முன்னிறுத்தி செயல்பட்டு வருகிற அரசு நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவர்களையும் பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கும் ஒரு பதிவை கொடுத்து அவர்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு இடையூறு இல்லாமல் மருத்துவ சேவையை தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நானும் நம்முடைய பொதுச் செயலாளர் தலைவர் அவர்களும் அதுபோல நம்முடைய சென்னை பாரம்பரிய சித்த மருத்துவ சங்கத்திலிருந்து வருகை தந்த களமணி சாந்தியப்பன் போன்றவர்கள் எல்லாம் அடிக்கடி நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர்களை சந்தித்து கோரிக்கையை தொடர்ந்து வைத்துக் கொண்டு வருகிறோம். மாண்புமிகு தமிழக அரசின் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் மிக ஆர்வமாக பாரம்பரிய சித்த மருத்துவர்களுக்கு ஏதாவது அரசு செய்து தரும் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அதுபோல மத்திய அரசிலையும் இந்த கோரிக்கையை நமது பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்து சென்று அங்கு கொடுத்திருக்கிறார்கள். விரைவில் பாரம்பரிய சித்த மருத்துவர்கள் தொழில் செய்வதற்கும் அவர்களுக்கு எதிர்காலத்தில் எந்த விதமான இடையூறு இல்லாமல் தொழில் செய்வதற்கு அங்கீகாரம் மத்திய மாநில அரசிலிருந்து நமக்கு கிடைக்கும். அதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனை கூட்டத்தை முடித்துக் கொண்டு அடுத்த மாதம் நாம் சென்னையிலே ஒரு பாரம்பரிய சித்த மருத்துவ மாநாடு நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொரு சித்த மருத்துவ சங்கத்தினுடைய தலைவர்களும் இந்த கருத்தாய்வு கூட்டத்தினுடைய ஆலோசனைகளை வழங்க வர வேண்டும் என்றுதான் நம்முடைய பொதுச் செயலாளர்களும் தலைவர்களும் தீர்மானத்தை போட்டு இந்த சேலம் மண்டல பொறுப்பாளராக நண்பர் அசோக்குமார் அவர்கள் முன்னிலையிலே தான் இதையெல்லாம் நடத்தி வருகின்றோம். எனவே அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து பல்வேறு சங்கத்தை நிர்வாகிகள் மட்டும் வராமல் அவர்கள் சார்ந்தவர்கள் எல்லாம் தவறாது அழைத்து வந்தால்தான் நமக்கு ஒரு பதிவு கிடைக்கும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க அடிக்கடி கடந்த மாதம் கூட நல்வாழ்வுத்துறை அமைச்சரை சந்திக்கும் போது பாரம்பரிய சித்த மருத்துவர்கள் கிட்டத்தட்ட தமிழகத்தில் 1 லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் 50 பேர் தானே இருக்கிறார்கள், இங்கே 1 லட்சம் பேர் இருக்கிறார்கள். பதிவு இருக்கே தவிர அரசு கெஜெட்டில் பதிவே கிடையாது. அது மாதிரி சூழ்நிலை இப்ப இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சங்கமும் சங்க உறுப்பினர்களை அரசாங்க கெஜெட்டில் பதிவு செய்து அதை வெளியிட வேண்டும். அப்போதான் எவ்வளவு இருக்காங்க ஸ்ட்ரென்த் தெரியும். அதனால இந்த நிலையை மாற்றி நம்முடைய ஒற்றுமையையும் நாம் எவ்வளவு பேர் இருக்கிறோம் என்கின்ற ஒரு கணக்கையும் தமிழக அரசுடைய கவனத்திற்கும் மத்திய அரசுடைய கவனத்துக்கும் கொண்டு சென்றோம் என்றால் நிச்சயமாக பாரம்பரிய மருத்துவர்களை எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் தொழில் செய்வதற்கு மத்திய அரசும் மாநில அரசும் நமக்கு உரிய வழிமுறைகளை வழங்கும் என்பதை நாம் நம்புகிறோம். அதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.